இயக்குனர் Vetrimaran அவர்கள் சமீபத்தில் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காரு dhanush அவர்களை பற்றி. பொதுவாகவே Vetrimaran dhanush இவங்க ரெண்டு பேருக்குள்ளும் இருக்கும் அந்த ஒரு பாண்டிங் வந்து ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ சமீபத்தில் dhanush அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு சிறந்த மனிதன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது விசாரணை படத்தை தயாரிக்கிறதுக்காக dhanush சார் கிட்ட போய் நான் கேட்கலாம்னு போயிருந்தேன். நான் விசாரணைன்னு விசாரணைன்னு ஒரு சின்ன படம் பண்ண போகிறேன் சார், ஒரு நாலு பசங்க அப்படின்னு கதையை ஆரம்பித்தேன். உடனே dhanush வந்து வேணாம் சார், நீங்கள் கதை சொன்னால் எனக்கு பிடிச்சி போயிடும், அதுக்கப்புறம் நான் நடிக்கிறேன்னு சொல்லுவேன், உங்களுக்கு இன்னும் தாமதமாகும் அப்படின்னு வந்து சொன்னார். ஏன்னா அப்போது வந்து அவர் ஹிந்தி படத்தில் நடிக்கிறதா இருந்துச்சு. அதனால் நீங்கள் என்ன பட்ஜெட் மட்டும் சொல்லுங்கள், நான் பணம் கொடுக்குறேன், நீங்கள் எடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. படம் எடுத்ததுக்கப்புறமும் சார் நீங்கள் தயாரிப்பாளர், படத்தை ஒரு தடவையாவது பாருங்கள் அப்படின்னு வந்து சொன்னேன். அப்பயுமே வந்து அவர் வந்து பார்க்கல. ஸோ இப்படி ஒரு தயாரிப்பாளர் நம்பிக்கை வைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இயக்குனர் மேலே ஒரு தயாரிப்பாளர் நம்பிக்கை வைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தனுஷோடைய பெருந்தன்மையை பகிர்ந்துக்கிட்டாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.